மாஸ் நற்கம்மியை யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போயிட்டு வந்தார். டெல்லிக்கு போயிட்டு வந்த அப்புறம் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைப்பு நடக்குன்ற மாதிரி சாத்தியம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கான சாத்தியமே இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஓபிஎஸ்ஸையும் சசிகலா இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக சொன்ன அப்புறம் ஓபிஎஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து பார்த்தீங்கன்னா அவராக வெளியேறிட்டார்னா அவர் நல்லது, இல்லைன்னா அவர் வந்து வெளியேற்றப்படுவான்ற மாதிரி வந்து எச்சரிக்கை விடுக்கும் தோணியில் பேசியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டெல்லியை போய் மீட் பண்ணி மீட் பண்ணிட்டு வந்த அப்புறம் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமன் மீட் பண்ணதாக சொல்கிறாங்க. ஸோ அவர் கூறிய ஒரு பாதுகாப்பு ஒய் ப்ளஸ் பிரிவு பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா டெல்லி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி நெருக்கடி கூறிய ஒரு விஷயங்கள், அதாவது ஆதரவாளர்களை பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்க வச்சிட்டார். அதாவது செங்கோட்டையன் மாவட்டத்திலே இருப்பாங்கல்ல எடப்பாடி ஆதரவாளர்கள், அவங்கள நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சோன்னே செங்கோட்டையனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியான சூழ்நிலை. ஸோ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டெல்லியை போய் சந்திச்சுட்டு வர்றாரு. ஸோ ஒய் பிரிவு பாதுகாப்பு இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாக தான் நினைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர், ஒரு கட்சியோட பொதுச்செயலாளர்னு சொல்றாரு. அவருக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அவருக்கு பாதுகாப்பு இருந்துருந்துச்சா ஓகே ஓகே நம்ம வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தலைவர் கொடுக்குறான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் செங்கோட்டையன் டேரெக்டாக டெல்லிகிட்ட போய் மீட் பண்ணுறது, டெல்லி பார்த்தீங்கன்னா ஒய் பிரிவு பாதுகாப்பு செங்கோட்டையன் கொடுக்குற பட்சத்தில் செங்கோட்டையன் வந்து அதிமுகவில் பவர்ஃபுல்லான ஒரு தலைவராக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தோண ஆரம்பிச்சிருச்சு. என்ன டெல்லியில் டேரெக்டாக மீட் பண்ணி அவர் பிரி பாதுகாப்பு பிரிவெல்லாம் வாங்குறாருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பம் ஏற்படுது. ஸோ இதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டெல்லி முடிவு பண்ணிட்டாங்க, செங்கோட்டையனை பொதுச்செயலாளர் உட்காரதுக்கான முயற்சி பார்த்தீங்கன்னா டெல்லி ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமி சிக்கல். சசிகலா ஓபிஎஸ் உள்ளே வர்றது பார்த்தீங்கன்னா உறுதியாயிருச்சு கிட்டத்தட்டன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங்.